உச்சநீதிமன்ற உத்தரவு குறித்த குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் கருத்துக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் அவர் பதவி விலக வேண்டும் என கோரிக்கை வலுத்து வருகிறது.
டெல்லியில் நடைபெற்ற விழா ஒன்றில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், குடியரசுத் தலைவருக்கு நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என தெரிவித்தார். அவரது இந்த கருத்துக்கு தேசிய அளவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் MKStalin, ஜனநாயகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் தான் அரசை நடத்த வேண்டும் என்றும் அலங்கார நியமன பதவிகளில் அமர்ந்திருப்பவர்கள் அல்ல எனவும் கூறியுள்ளார். எந்த தனிநபரும் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டு இருக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பல ஜனநாயக விரோத சக்திகளை நிலைகுலைய வைத்துள்ளதாகவும் இதனை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் முதலமைச்சர் MKStalin வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் தங்கர் பேச்சுக்கு கடும் எதிர்வினையாற்றிய congress மாநிலங்களவை MP Kapil Sibal, நாடாளுமன்றம் நிறைவேற்றும் மசோதாவை குடியரசுத் தலைவர் காலவரையின்றி தாமதப்படுத்த முடியுமா என கேள்வி எழுப்பினார்.
कि President of India is a titular head. जब प्रेसिडेंट अपनी फंक्शंस करता है, करती हैं या करती हैं, वो कैबिनेट की एडवाइस के अनुसार करते हैं। The President acts on the aid and advice of the Council of Ministers. The Governor of a state acts on the aid and advice of the Council of Ministers in the state. ये प्रेसिडेंट का व्यक्तिगत हक नहीं है, ये धनखड़ जी को मालूम होना चाहिए।
குடியரசு துணைத் தலைவர் பதவியிலிருந்து ஜெகதீப் தங்கர் பதவி விலக வேண்டும் என்று திரிணாமுல் congress கட்சியின் மூத்த தலைவர் கல்யாண் பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார்.
See, Mr. Jagdeep Dhankhar, the Vice President of India, has made contumacious statement against the Supreme Court itself. He criticized the Supreme Court in a most derogatory manner. This is not expected. The way he has attacked the Supreme Court, he doesn't deserve to remain as a Vice President of India. He should resign immediately.
எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் RSS பாஜக ஆளுநர்கள் அதிகாரங்களை தவறாக பயன்படுத்துவதை துணைத் தலைவரின் கருத்துக்கள் நியாயப்படுத்துவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜா குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.